திமுக ஆட்சியில் தொழிற்சாலைகளுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்பட்டதை வெள்ளை அறிக்கையாக வெளியிட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக புதுக்கோட்டையில் அவர் செய்தியாளர்களிடம் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
மனிதனுக்கு இரண்டு கண்ணை போல ஒரு தொழிற்சாலைகள் நிறைந்த மாநிலமாக இருக்கணும். அதனால தான் வேலைவாய்ப்பு கிடைக்கும், மக்களுக்கு, இளைஞர்களுக்கு கிடைக்கும், பொருளாதார உயரும். அதே போல் வேளாண்மை சிறக்க வேண்டும். ஆக இரண்டும் தான் முக்கியம் ஒரு நாட்டிற்கு. வேளாண்மையும் சிறக்க வேணும், உணவு பஞ்சம் இருக்காது. அதே போல் வேலைவாய்ப்பு உருவாக்க வேண்டும், பொருளாதாரம் இன்றைக்கு ஏற்றம் பெற வேண்டும். அப்படின்னா தொழிற்சாலை வேண்டும். இரண்டும் முக்கியமாக இருக்கின்ற காரணத்தால் தான் நீதையும் புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுதே இந்த இரண்டு துறைக்கும் முன்னுரிமை கொடுத்தாங்க. அம்மா இருக்கின்ற பொழுதே ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தொழில் முதலீட்டார் மாநாட்டை கொண்டு வந்தாங்க. ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி தொழில் முதலீடு ஈர்க்கப்பட்டது. அம்மா மறைவுக்கு பிறகு நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் அம்மாவுடைய அரசு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் மூணு லட்சத்தி ஐயாயிரம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்த்தோம். முன்னூற்றி நாலு தொழில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம். அது மட்டும் வெளிநாடு போகின்ற பொழுது வெளிநாட்டில் நிறைய பொழி நாங்கள் முதலீட்டை ஈர்த்தோம், புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம். அந்த பணியெல்லாம் முதற்கட்ட பணிகளாக இருந்தது. அதுக்கு நில எடுப்பு மற்ற அதுக்கு தேவையான ஆக்கப்பூர்வமான முதற்கட்ட பணிகள்லாம் துவங்கப்பட்டது. ஆட்சி மாற்றம் வந்தது, இவர்கள் ஆட்சி வந்திருக்கிறாங்க. நாங்கள் எங்களுடைய அரசு இருக்கின்ற பொழுது வெள்ளை அறிக்கை கேட்டார். அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார் திரு ஸ்டாலின், இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிறார். பத்திரிகைகள் தான் வருது, ஊடகத்தில் தான் வருது, அறிக்கையின் வாயிலாக தான் வருது. இத்தனை லட்சம் கோடி வாங்கினா அத்தனை லட்சம் கோடி நாங்கள் தொழில் முதலீட்டு ஈர்த்தன. அதுக்காகத்தான் நாங்கள் சொல்கிறோம். நான் மட்டும் இல்லை, எல்லா எதிர்க்கட்சி தலைவரும் கேட்குறாங்க, நீ திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எந்தெந்த தொழிற்சாலைகளுக்கு எவ்வளவு நிதி பெறப்பட்டது, நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும், எந்தெந்த தொழிற்சாலை புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டது, அதன் மூலமாக எவ்வளவு வேலைவாய்ப்பு கிடைக்கிறது, அதையெல்லாம் ஒரு வெள்ளை அறிக்கையின் மூலமாக அறிவிக்கப்பட்டால் மக்கள் தெரிந்து கொள்வார்கள். அதற்காகத்தான் நாங்கள் கேட்குறோம்.
அது மரபு இல்லைன்னு சொல்றாரு சார். வெள்ளை அறிக்கை விடுறது மரபு.
இதில் என்ன மரபு? இது வெளிப்படைத்தன்மை தானே. நீ தானே வெளிப்படையாக பேசிட்டு இருக்கிறீங்களே. ஒவ்வொரு முறையும் ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் கருத்துக்களை தெரிவிக்கிறீங்க, அறிக்கை வெளியிடுறீங்க. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் தொழில் புரட்சிங்கிறீங்க, அதிகமான தொழில் கொண்டு வந்தங்கிறீங்க, அதிகமான வேலை உருவாக்கி தந்த உருவாக்கி தருங்கிறீங்க. அதையெல்லாம் மக்கள் தெரிந்து கொள்வதற்காகத்தான் நாங்கள் இதை குறிப்பிடுறோம். இது வெள்ளை அறிக்கையின் மூலமாக வெளியிட்டால் மக்கள் தெரிஞ்சுக்குவாங்க. இப்படிப்பட்ட கேள்வியே எழாது.